3 நாள், 40 நாள், 4 மாதம் ஜமாத்தில் போக ஆதாரம் உண்டா என்று சமூகத்திலே தாவா பணிகளை பலர் செய்கின்றார்கள். இதிலே தரீக்கா அடிப்படையிலே தாவா பணியை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் பல ஜமாத்துகள் காணப்படுகின்றன. அதிலே தப்லீக் ஜமாத் இருக்கின்றது, ஜமாத்தே இஸ்லாமி இருக்கின்றது, தௌஹீத் ஜமாத் இருக்கின்றது என்று பல ஜமாத்துகள் காணப்படுகின்றன. அதிலே தப்லீக் ஜமாத்தினர்கள் 3 நாள், 40 நாள், 4 மாதம் என செல்வார்கள். இதற்கு ஆதாரம் உண்டா என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஒரு அடிப்படையான விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்கும் வேண்டும், எதற்கெல்லாம் ஆதாரம் கேட்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த விவரத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே ஒரு விசித்திரமான விடயம் என்னவென்றால், அடுத்தவர்களிடம் சில விடயங்களுக்காக ஆதாரம் கேட்பார்கள். ஆனால் அவர்களே அவ்வாறான ஆதாரம் இல்லாத விடயங்களை செய்து கொண்டிருப்பார்கள். உதாரணமாக இந்த தரீக்காவை சார்ந்த சகோதரர்கள் வெள்ளிக்கிழமை நாளையிலே புர்தா ஓதுவார்கள். இவர்கள் கேட்பார்கள், வெள்ளிக்கிழமை புர்தா ஓதுவதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது, வெள்ளிக்கிழமை ராவையிலே ராத்திப் ஓதுவதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறதுன்னு கேட்பார்கள். இவ்வாறு கேட்பவர்களே, அது உதாரணமாக தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்கள் என்று வைத்துக் கொள்வோமே, வைக்கின்றார்கள், வெள்ளிக்கிழமை ஜும்மா ராத்திரி வைக்கின்றார்கள், அல்லது 3 நாள் ஜமாத்து போகின்றார்கள், 40 நாள் ஜமாத்து போகின்றார்கள். இப்பொழுது அவர்களிடம் ஆதாரம் கேட்டால் 3 நாளைக்கு என்ன ஆதாரம், 40 நாளைக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் அவர்களுக்கே ஆதாரம் இல்லை. குர்ஆனிலே ஹதீஸிலே நேரடியாக ஆதாரம் இல்லை. ஆனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், தரீக்காவாதிகளை பார்த்து வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புர்தா ஓதுறதுக்கு என்ன ஆதாரம், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராவைக்கும் ராத்தி ஓதுறதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்கின்றார்கள். இப்படியான ஒரு விசித்திரமான உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதே மாதிரி இந்த தௌஹீத் ஜமாத், இதே மாதிரி இந்த தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்களும் இந்த தரீக்கா சகோதரர்களை பார்த்து 3ஆம் கத்தம் ஓதுறதுக்கு என்ன ஆதாரம், 40ஆம் கத்தம் ஓதுறதுக்கு என்ன ஆதாரம் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். குர்ஆன் ஓதி முடிப்பதற்கு ஆதாரம் இருக்கின்றது, 3ஆம் கத்தத்துக்கு என்ன ஆதாரம், 40ஆம் கத்தத்துக்கு என்ன ஆதாரம் என்று கேட்பார்கள். இவ்வாறு கேட்டுக்கொண்டு அவர்களே ஆதாரம் இல்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக அவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இஷா தொழுகைக்கு பின்னால் பயான் வைப்பார்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இஷா தொழுகைக்கு பின்னால் பயான் வைப்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையிலே தஜீத் வகுப்பு வைப்பார்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையிலே தஜீத் வகுப்பு வைக்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது? வருஷத்துக்கு ஒரு முறை 2 தடவை இரத்த தானம் வைப்பார்கள். வருஷத்துக்கு ஒரு முறை 2 தடவை இரத்த தானம் வைப்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கின்றது? ஆதாரம் இல்லை, நேரடியாக ஆதாரம் இல்லை. அவர்கள் ஆதாரம் இல்லாத விடயங்கள் எல்லாம் செய்வார்கள். ஆனால் மற்றவர்கள் செய்ய போனால் ஆதாரம் கேட்பார்கள். இப்படியான ஒரு விசித்திரமான முட்டாள்கள் நிறைந்த ஒரு உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் இவ்வாறு பார்க்காமல் இவர்களுடைய கொள்கைகள் சரியா பிழையா, உதாரணமாக இந்த தப்லீக் ஜமாத்திலே செல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய கொள்கை சரியா பிழையா, இந்த தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கை சரியா பிழையா, அல்லது தரீக்காக்களை சேர்ந்தவர்களுடைய கொள்கை சரியா பிழையா, அதைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர அவர்கள் அவர்களுடைய அந்த அமைப்பை தாவாவை மேற்கொள்வதற்காக கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைகளுக்காக நாங்கள் ஆதாரம் கேட்டுக்கொண்டிருப்பது ஒரு பிழையான விடயம் என்பதை புரிய வேண்டும். மாறாக அது பொதுவான ஆதாரங்களுக்கு உட்பட்டதாக இருக்குமானால் அதை செய்யலாம். தரீகாவை பின்பற்றக்கூடிய சகோதரர்கள் அவர்கள் செய்யக்கூடிய அந்த விடயங்கள் அது பொதுவான ஆதாரங்களுக்கு உட்பட்டது. உதாரணமாக வெள்ளிக்கிழமை நாளையிலே ராத்திப் ஓதுகிறார்கள் என்றால் அது ராத்திப் என்பது திக்ரு, சலவாத்து, குர்ஆன் வசனம் இவைகளை உள்ளடக்கியது. எனவே திக்ரு, சலவாத்து, குர்ஆன் வசனங்களை ஓத முடியும் என்ற அடிப்படையிலே அதுவும் முடியும் என்ற முடிவுக்குத்தான் வர வேண்டுமே தவிர அதற்கு மட்டும் குறிப்பிட்டு ஆதாரம் கேட்கக்கூடாது. எனவே நாங்கள் இவ்வாறு செய்யாமல் அவர்களுடைய அந்த கொள்கையை நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இங்கே இந்த 3 நாள், 40 நாள், 4 மாதம் என்று சொல்லப்பட்டதன் காரணமாக நாங்கள் இந்த தப்லீக் ஜமாத் சம்பந்தமான ஒரு சில விடயங்களை சொல்ல ஆசைப்படுகின்றோம். அதிலேயும் இந்த சமகாலத்திலே உள்ள பிரச்சனைகளை நாங்கள் பேசுகின்றோம். உதாரணமாக இந்தியாவிலே, அதாவது அகில உலக தப்லீக் ஜமாத்துடைய தலைவராக சாத் மௌலானா இருக்கின்றார். இந்த சாத் மௌலானா அவர்கள் போதிக்கக்கூடிய கொள்கைகள் முற்றுமுழுதாக அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துக்கு மாற்றமானது, இஸ்லாமிய அகீதாவுக்கு மாற்றமானது. எனவே அந்த அதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். சாத் மௌலானா அவர்கள் சொல்கின்றார்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவம் செய்தார்கள். அவர்கள் துர்சினா மலைக்கு அல்லாஹு தாலாவை சந்திக்க போனதன் காரணமாக இங்கே இருந்தவர்கள் காளை மாட்டை வணங்கி வழி தவறிவிட்டார்கள். இதன் காரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துர்சினா மலைக்கு போனது பிழையான செயல், அவர் ஒரு பாவத்தை செய்துவிட்டார் என்பதாக சொல்கின்றார்கள். இதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இதுதான் அகீதாவுக்கு மாற்றமானது. அதே போன்று அவர் சொல்கின்றார், நாங்கள் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அதற்காக தௌபா கேட்க வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்தில் இறைஞ்சி அழுது அதற்காக தௌபா கேட்க வேண்டும். அவ்வாறு தௌபா கேட்பதன் மூலமாக அல்லாஹு தாலா அந்த பாவங்களை மன்னிப்பான். ஆனால் சாத் மௌலானா என்ன சொல்கின்றார், அவ்வாறு தௌபா கேட்டால் மட்டும் போதாது, நீங்கள் ஜமாத்திலே செல்ல வேண்டும், ஊரை விட்டு வேற ஊருக்கு ஜமாத்து செல்ல வேண்டும். அவ்வாறு சென்றால்தான் உங்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக அவர் சொல்கின்றார். இதுதான் மார்க்கத்துக்கு முரணானது. இதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே இவ்வாறு பலவிதமான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். அவர் சொல்கின்றார், நாங்கள் ஸ்மார்ட் போன்களிலே அல் குர்ஆனை பார்த்து ஓதினால் நன்மை கிடைக்காது. ஸ்மார்ட் போன்களிலே அல் குர்ஆனை பார்த்து ஓதுவதன் மூலமாக அது குர்ஆனாக ஓதின நன்மையாக கிடைக்காது என்று சாத் மௌலானா சொல்கின்றார். எனவே இதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும், இந்த கொள்கையைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இவ்வாறு இந்த கொள்கையிலே எந்த ஜமாத்து பிழையானதாக இருக்கின்றதோ அதுதான் பிழை. அவர்களுடைய அந்த தவாவுடைய முறைகளை நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போன்றுதான் இந்த தௌஹீத் ஜமாத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் இந்த அல்லாஹு தாலாவுக்கு உருவம் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள், அல்லாஹு தாலாவுக்கு கை இருக்கிறது, கால் இருக்கின்றது, அல்லாஹு தாலாவுக்கு உருவம் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த குர்ஆனை வந்து ஹதீஸை வந்து எல்லாருமே சாதாரணமாக விளங்க வேண்டும். அவன் ஓலவல்ல ஃபெயிலானவனாக இருந்தாலும் சரி, 8ஆம் ஆண்டு படித்தவனாக இருந்தாலும் சரி, தமிழ் அறவே வாசிக்க தெரியாதவனாக இருந்தாலும் சரி, அவன் சுயமாக குர்ஆனை ஹதீஸை படித்து விளங்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அதையும் நம்பி ஒரு கூட்டம் பின்னாலே செல்கின்றார்கள். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான செயல் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். அவனுக்கு தமிழையே சரியாக வாசிக்கொள்ள தெரியாது. தமிழிலே ஓலவல்ல ஃபெயில் ஆனவன் 8ஆம் ஆண்டு படித்து தமிழ் வாசிக்க தெரியா. அப்படி வாசிக்க தெரியாத ஒருவனை வைத்து நீ குர்ஆனை பார்த்து நீ விளங்கி நீ சட்டம் எடுத்து நீ அமல் செய்யணும் என்று சொல்லி சொல்றாங்க. யாரையும் பின்பற்றக்கூடாது, மதுஹபை பின்பற்றக்கூடாது, நீயே குர்ஆன ஹதீஸை வச்சு விளங்கி நீயே அமல் செய்யணும்னு சொல்றாங்க. இப்படியான ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதம் இருக்குமானால் இதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இதுலேயும் விசித்திரம் என்னவென்று சொன்னால், யாரு இந்த மதுஹபை பின்பற்ற வேணாம், ஷாஃபி இமாமை பின்பற்ற வேண்டாம், மாலிக் இமாமை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுடைய இயக்கத்திலே உள்ள மௌலவியை பின்பற்றுவார்கள். இந்த இயக்கத்திலே உள்ள தௌஹீத் ஜமாத்திலே உள்ளவர்கள் அவர் குர்ஆனும் ஓத தெரியாது, அரபும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. அந்த அவருடைய ஜமாத்துடைய மௌலவி என்ன சொல்கிறாரோ அதை பின்பற்றுவார். அப்ப அது மட்டும் நல்லமா? அப்ப ஷாஃபி இமாமை பின்பற்றுறது சரியில்லை, அந்த பள்ளியில் உள்ள இமாம் சொன்னா அதை பின்பற்றுறது நல்லா, அவரோட உள்ள தாயில உள்ள ஒருத்தரை பின்பற்றுறது நல்லா. இப்படியான ஒரு முட்டாள்தனமான மக்கள் வாழக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். எனவே நாங்கள் இப்படியான கொள்கைகளை வைத்துத்தான் அது சரியா பிள்ளையா என்று முடிவெடுக்க வேண்டுமே தவிர வெறுமனே இந்த அவருடைய இயக்கத்துடைய அமைப்புகளை வைத்து முடிவெடுக்கக்கூடாது.